தனுஷ் வந்து அது ரொம்ப அந்த அதில் தெளிவாக இருக்கிறார். ஒரு பேஸ் படத்துக்கு வேணும், ஒரு முக்கியமான ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இல்லைன்னா படம் பெருசாக பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாரு. அது முழுக்க முழுக்க இந்த படத்தில் அதை பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா பவர் பாண்டியே பார்த்தா அதில் ஒரு எமோஷனல் லவ் தான் அது. அதே மாதிரி தான் இந்த படத்துலேயே ஒரு முக்கியமான மேட்டர் பண்ணி ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட், ராஜ்கிரண், சத்யராஜ், நித்யா மேனன் ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டோடு இறங்குறாரு. அப்படிங்கும்போது படத்துக்கு ஒரு ஒரு படத்தின் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் ரசிகர்கள் மத்தியில் தனுஷை வந்து வேற மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. இல்லை, சென்னையில் நடந்த ஆடியோ லான்ச்சில் வந்து ஏகப்பட்ட குழப்பம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சின்ன சின்ன இட்லியாக போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வந்த கெஸ்ட்டுக்கெலாம் கொடுத்தாங்க. அது வந்து அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப அது கெட்டு போச்சு நிறையா. இல்லை, ஒரு புதுசாக ஒரு அட்டம்ப்ட் தான். ஏன்னா ஒரு ஈவெண்ட்டில் வந்து அவங்களுக்கு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ ஆடியோ லான்ச் நடக்குதுன்னா ஆடியோ லான்ச்சுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு இப்போ பேமெண்ட் கொடுத்து தான் கூப்பிட்டு வர்றாங்க. கண்டென்ட் கொடுக்குறதுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க. இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு கெஸ்ட்டாக வர்றவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க. படம் ப்ரொமோஷனுக்கு ப்ரீ ப்ரொமோஷன், ப்ரீ ஈவெண்ட்டுக்கு வந்து பெரிய அளவில் செலவு பண்ணுறாங்க. அப்போ அதை வந்து தனுஷ் கையில் எடுக்கிறார். திருச்சிக்கு போனோம்னா திருச்சியில் மலைக்கோட்டை இருக்குது, இந்த பக்கம் அது இருக்குது, இது இருக்குது, காவேரி இருக்குது, ஆறு இருக்குது, அதுக்குள்ளே மீன் இருக்குன்னு எல்லாத்தையும் சொல்லி அவங்கள ஒரு பேசுகிறவங்கள கேட்க வைக்கிறதுக்கான மூட் செட் பண்ணுற ஒரு ஃபார்முலா அது. படத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து எவ்வளோக்கு அளவு நம்ம படம் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் முக்கியமாகி போச்சு. ஏன்னா நிறைய படங்கள் வருது, அது எந்த படங்கிறது நமக்கு மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு வாரம் தான் தேட்டரில் ஓடுது. இல்லை, அது வேற. கோயம்புத்தூரை சேர்ந்த செஃப்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவரை தான் மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க. மாதம்பட்டி ரங்கராஜனுடைய கதையே வேற சார், அந்த கதையே வேற, இது வேற. இப்போ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைல்ல. இவர் கான்ட்ராக்டர், இவர் ஹெலிகாப்டரில் வர்றாரு, செஃப்பாக இருக்கிறாரு, அதுக்கு மேலே நிறைய நிறைய விமர்சனங்கள் போயிட்டுருக்கு, அது வேற.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
டான் பிக்சர்ஸ் தயாரிப்புல தனுஷ் அவர்களே டைரக்ட் பண்ணி நடிக்கிற படம் தான் Idly Kadai. ஆல்ரெடி அந்த படத்துக்கான ப்ரமோஷன் நிறைய இடங்கள்ல போயிட்டு இருக்கு. படம் பத்தின எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு சார்?
இல்லை, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு இப்போ சமீப காலமாக வந்து ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் படங்கள் ஓடுது. தலைவன் தலைவியாக இருக்கட்டும், குடும்பஸ்தனாக இருக்கட்டும், அப்புறம் டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் படங்கள் ஓடுது. ஏறக்குறைய இந்த படமும் அப்படி தான். ஒரு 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 கிராமத்தில் ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு இன்சிடெண்ட்டை மையப்படுத்தி ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட், ராஜ்கிரண், சத்யராஜ், நித்யா மேனன் ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட்டோட இறங்குறாரு. அப்படிங்கும்போது படத்துக்கு ஒரு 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 படத்தின் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு ஃபேமிலி பேஸ்டாக ஒரு படம் வருது, ஒரு ஒரு எமோஷனல் படமாக இருக்கும், ஃபேமிலி எமோஷனலாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த படத்துக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் ரசிகர்கள் மத்தியில் தனுஷை வந்து வேறு மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இப்போ சமீபுள்ள இதுக்கு மாதிரி எதிர்பார்க்குறாரு. ஆனால் தனுஷ் வந்து இந்த ட்ராக்கில் போவோம் அப்படின்னு பண்ணியிருக்கிறாரு. அது படம் வர்றப்ப தான் தெரியும். ட்ரெய்லர் பார்க்குறப்போ நமக்கு நல்லா தெரியுது. ஒரு
ஒருவேளை குடும்ப படங்கள்லாம் வெற்றி, நம்மளும் அதே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவோம்னு
இல்லை ராயன் கமர்ஷியல் படமாக இருந்தால் கூட அதில் கூட ஒரு ஃபேமிலி பேஸ் தான், தங்கச்சி பேஸ்டு சென்டிமெண்ட் தான் அந்த படம்.
சென்டிமெண்ட்.
அதுலேருந்து தான் படமே ட்ராவல் ஆகும். அப்போ தனுஷ் வந்து அது ரொம்ப அந்த அதில் தெளிவாக இருக்கார். ஒரு பேஸ் படத்துக்கு வேணும், ஒரு முக்கியமான ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இல்லைன்னா படம் பெருசாக பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாரு. அது முழுக்க முழுக்க இந்த படத்தில் அதை பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா பவர் பாண்டியே பார்த்தா அதில் ஒரு ஒரு எமோஷனல் லவ் தான் அது. அதே மாதிரி தான் இந்த படத்துலேயே ஒரு முக்கியமான மேட்டர் பண்ணியிருக்காரு. வந்து பாட்டு ஓரளவுக்கு கேட்குற மாதிரி தான் இருக்குது. பெருசாக ஒன்றும் அதை எதிர்பார்க்கல. இன்னும் கொஞ்சம் பெருசாக எதிர்பார்த்தாங்க, அது இல்லை. பட் படத்துக்கு ஒரு பெருசாக எதிர்பார்ப்பும் இல்லை, படத்துக்கு மேலே ஒரு பெரிய நெகட்டிவும் இல்லை. படம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக போகும்.
சென்னையில் நடைபெற்ற ஆடியோ லான்ச்ல நிறைய ரசிகர்களுக்கு ஒரு அதிருப்தி இருந்துச்சுன்னே சொல்லலாம். நிறைய பேரால உள்ள போக முடியல, தனுஷ் படமே பார்க்க மாட்டோம்னு சாபம்லாம் விட்டு போற காட்சிகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு மாவட்டமா போயிட்டு ப்ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல சார், இது வந்து ரசிகர்களை திருப்திப்படுத்துறதுக்காகவா?
இல்லை, சென்னையில் நடந்த ஆடியோ லான்ச்சில் வந்து ஏகப்பட்ட குழப்பம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா சின்ன சின்ன இட்லியாக போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வந்த கெஸ்ட்டுக்கெலாம் கொடுத்தாங்க. அது வந்து அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப அது கெட்டு போச்சு நிறையா. அதெல்லாம் கூட அங்கேருந்து வீடியோலாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா நாங்கள் இவ்வளோ இதாக இருக்குன்ட்டு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது நிறைய ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி பாஸ் என்ன பண்ணுறாங்கன்னா கலர் ஜெராக்ஸ் போடுறாங்க. அப்போ கலர் ஜெராக்ஸ் போட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஓவர்ஃப்ளோ ஆயிடுது. சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த ரசிகர்கள் வர்றப்ப ஒரு டைம் வச்சுருக்காங்க, ஒரு 4 மணிக்குள்ளே ஆடிட்டோரியத்துக்குள்ளே வந்துடணும்னு. இவங்க என்ன பண்ணாங்க, லேட்டாக வந்தாங்கன்னா கேட்டை மூடிடுறாங்க. இந்த சிக்கல் இருக்குது. இதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஓப்பன் ஆடிட்டோரியத்தில் வச்சுறாங்க. வச்சுட்டா பிரச்சனையெல்லாம் போயிடும். இண்டோர் ஆடிட்டோரியத்தில் வைக்கிறப்ப இந்த பிரச்சனை வருது. அப்போ அதில் ஏகப்பட்ட குழப்பம், சென்னையில் நடந்த ஆடியோ லான்ச்சில் குழப்பம். அதனால என்ன பண்ணுறாங்க, திருச்சியில் கோவையில் நடந்ததெல்லாம் ஓப்பன் ஆடிட்டோரியம் போட்டாங்க.
கோவை
ஏன்னா இந்த பிரச்சனையை வேணாம், யார் வேணாலும் வாங்க நடத்திட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக பண்ணிட்டாங்க. இப்போ பல ஊரில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக திருச்சியில் நடத்திருக்காங்க போல. அது பார்த்தா பெரிய கூட்டம், மலையிலையும் கூட ஒரு ரசிகர்கள் கூட்டம் பெருசாக வந்திருக்கிறாங்க. அதனால் ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஒரு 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 முதல்ல ஆரம்பிக்கிறப்போ ஒரு சின்ன சிக்கல் இருந்துச்சு, அதை காம்பன்சேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ எல்லா ஊருக்கும் போயிட்டுருக்குறாங்க.
திருச்சியில் நடைபெற்ற ப்ரமோஷன் கோபி சுதாகரை வச்சு பரிதாபங்கள் டீம் பண்ணியிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ஒரு புதுசாக ஒரு அட்டம்ப்ட் தான். ஏன்னா ஒரு ஈவெண்ட்டில் வந்து அவங்களுக்கு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். அப்போ இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன். அது சில பேரை மறைமுகமாக இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸு யூடியூபர்ஸை வச்சு படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. இவங்க ஒரு ஸ்டேஜில் ஏற்றி பண்ணியிருக்காங்க. அவங்க கொஞ்சம் யதார்த்தமாக பண்ணியிருந்தாங்க. பார்க்குறப்ப அவங்க ஆடியன்ஸு சோசியல் மீடியாவில் போகிற சில கேள்விகள்ல
எப்படி தக் லைஃப் படத்துக்கு இன்ஃப்ளூயன்சர்லாம் கூப்பிட்டு மீட்டிங் வச்ச மாதிரி இவங்களை மட்டும் வச்சு பண்ணியிருக்காங்களா?
இல்லை, இது அது வேற. அது அவங்கள வந்து நார்த் இந்தியன் இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் கூட்டு வந்தாங்க. அதனால எந்த பயனும் கிடையாது. ஒரு 400 பேரை கூட்டு வந்து வச்சு அது பண்ணாங்க. இவங்க என்னன்னா ரொம்ப யதார்த்தமாக அந்த நிகழ்ச்சி நடத்துனாங்க. என்ன பண்ணாங்கன்னா அப்படின்னா, சோசியல் மீடியாவில் இந்த படத்தை பற்றி போயிட்டு இருக்கிற அது விஷயத்தில் எல்லாத்தையுமே வந்து ஆன்சராக கொஸ்டின் அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது புதுசாக இருக்குது. ரெண்டாவது அவங்க பேசுகிறப்ப என்னன்னா, அந்த சோசியல் மீடியாவில் அவங்க வந்து இன்றைக்கி பெரிய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க நிகழ்ச்சிக்கு பெருசாக போகும், பெருசாக கெயின் கிடைக்கும். இது ஒரு புத்திசாலித்தனமான விஷயமா பார்க்குறேன். எனக்கு கோபி சுதாகரை மேடை ஏற்றி இந்த படத்தை பற்றி மக்கள் மத்தியில் என்ன நினைக்கிறாங்க, சோசியல் மீடியாவில் என்ன நினைக்கிறாங்க, என்ன எழுதுறாங்கிறதுக்கு ஒரு பதில், ஒரு கான்வர்சேஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் டைம் தான் இல்லை. அங்கே பயங்கரமாக மழை வந்து சீக்கிரம் முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. ஆனால் நல்ல ஒரு சாய்ஸ் தான் அவங்க.
ஆல்ரெடி அவங்களே கேள்வி கேட்டிருந்தாங்க, இது கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு செஃப்போட கதையா அப்படின்னு சொல்லிட்டு. அது அவரோட கதை ரிலேட்டடாக தானே சார் இருக்கு, இதுல என்ன தப்பா இருக்கு?
இல்லை, அது வேற. கோயம்புத்தூரை சேர்ந்த செஃப்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவரை தான் மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க. மாதம்பட்டி ரங்கராஜினுடைய கதையே வேற. மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து சினிமாவில் நடிக்கணுங்கிற ஆசையோடு சினிமாவுக்கு வர்றாரு. வந்து இங்கே வாய்ப்புகள் தேடி வாய்ப்புகள் கிடைக்காம சொந்த ஊருக்கு போயிடுறாரு. சொந்த ஊருக்கு போனே அவங்க குடும்பத்துடைய தொழில் வந்து கேட்டரிங் தொழில் பண்ணுறாங்க. அந்த தொழிலை இவர் கையில் எடுத்து பண்ணுறாரு. அதில் கொஞ்சம் காசு பணம்லாம் வருது. அதுக்கு பிறகு தான் அவர் நடிக்க வர்றாரு திருப்பி. அதுக்கு பிறகு தான் இவர் தன்னை ப்ரொமோட் பண்ணிட்டார். அப்புறம் சோசியல் மீடியா ஸ்ட்ராங் ஆனார். அப்புறம் டிவி ஷோஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சார். அந்த கதையே வேற, இது வேற. இதில் வந்து எப்படின்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு அடையாளம் இருக்கும். ஆண்டவர் டீ கடை, வந்து ஐயனார் இட்லி கடைன்னு ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஐடென்டி இருக்கும்.
ஐயங்கார் பேக்கரி.
ஐயங்கார் பேக்கரி ஒரு ஐடென்டி இருக்கும். அப்போ அந்த ஊரில் அந்த சிவனேசனா சிவகணேசன் ஒரு அவருடைய அந்த இட்லி கடை வந்து ஒரு ஐடென்டிஃபை லேண்ட்மார்க் மாதிரி. அது ஒரு கட்டத்தில் அதுக்கு ஒரு பிரச்சனை வருது. அங்கேருந்து போன அந்த குடும்பத்துலேருந்து போன ஒரு பையன் வந்து வெளிநாட்டிலேயோ பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் செஃப்பாக இருக்கார். தன் குடும்பத்தை இருக்கக்கூடிய அந்த பேரை காப்பாற்றுறதுக்காக வர்றாருங்கிற மாதிரி ஒரு கதை அவங்க சொல்கிறாங்க. நம்ம ட்ரெய்லரை வச்சு பார்க்குறப்ப நமக்கு தெரியாத கதை. அப்போ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைல்ல. இவர் கான்ட்ராக்டர், இவர் ஹெலிகாப்டரில் வர்றாரு, செஃப்பாக இருக்கிறாரு, அதுக்கு மேலே நிறைய நிறைய விமர்சனங்கள் போயிட்டுருக்கு. அது வேற, அந்த கதை வேற, இந்த கதை வேறு. ஆனால் அதுக்கு தனுஷ் சொல்லிட்டார், அதுக்கு அந்த கதை இந்த கதை சம்மந்தம் இல்லை, இது எங்கள் ஊரில் பார்த்த மனிதர்களை வைத்து நான் அதுக்கு மேலே கற்பனையாக ஒரு கதை பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறாரு.
தனுஷோட சின்ன வயசு கேரக்டரா ஒரு பையன் நடிச்சிருப்பாங்க. அவங்களோட அம்மா வந்து பேசுறப்ப என்ன சொல்றாங்கன்னா, வயிற்றுல இருக்கும் போதே நான் தனுஷை நினைச்சுக்கிட்டு தான் என் குழந்தைய பெத்தெடுத்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய பேர் விமர்சனங்கள் வைக்கிறாங்க இல்லையா சார்? இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்க?
நிறைய அந்த மாதிரி அபிமானத்தின் வெளிப்பாடாக எதையாவது ஒன்று சொல்லிடுறாங்க. இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா, நான் வந்து 25 வருஷமாக தளபதியை தான் காதலிக்கிறேன்னு ஒருத்தவங்க பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு விஜயினுடைய மாநாட்டில் ஒரு லேடி பேசிட்டு இருக்கிறாங்க, 25 வருஷமாக நான் வந்து காதலிக்கிறேன், இன்னும் காதலிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது. இது முந்திலாம் வந்து பெண்கள் அந்த மாதிரி பேசுறதுக்கு ஸ்பேஸ் இருக்காது.
அவங்க சொல்கிறதுக்கு தயங்குவாங்க. இன்றைக்கி அது ஓப்பனாக அவங்க நினைச்சதை மனசில் பட்டதை பேசுகிறாங்கல்ல, இதுவே ஒரு ஓரளவுக்கு நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறப்ப இது வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஒரு அவங்க வந்து இன்றைக்கி வெளியில் வந்திருக்கிறாங்க, தன் மனதில் பட்டதையும் பேசுறதுக்கு அவங்களுக்கு ஸ்பேஸ் கிடச்சிருக்குன்னு பார்க்குறேன். ரெண்டாவது, ஆனால் இதனால வந்து அவங்க குடும்பத்துக்கு பாதிப்பு வரும். இப்போ அவங்களுடைய குடும்பம் இருக்கும், உற்றார் உறவினர் இருப்பாங்க, அது ஏதாவது ஒரு குடும்பத்துக்குள்ள சிக்கல் வரும். இப்போ அதையெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். பட் இது எல்லா நடிகர்களுக்குமே இந்த மாதிரியான ஒரு தீவிரமான ரசிகர்கள் இருப்பாங்க. அப்படி ஒரு ரசிகர் தான் அவங்க போல அவங்க.
இதற்கு ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு சார், நீ வந்து இந்த ப்ரமோஷன்ற பேர்ல இந்த கதையெல்லாம் சொல்ல வேணாம், நாங்க போய் படத்தை பார்த்துடுறோம், தயவு செய்து இந்த மாதிரி எல்லாம் ப்ரமோஷன் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
இல்லை, இப்போ படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக சில வேலைகள்லாம் செய்கிறாங்க. இப்போ ஆடியோ லான்ச் நடக்குதுன்னா ஆடியோ லான்ச்சுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு இப்போ பேமெண்ட் கொடுத்து தான் கூப்பிட்டு வர்றாங்க. கண்டென்ட் கொடுக்கறதுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க. இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு கெஸ்ட்டாக வர்றவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க. பட ப்ரொமோஷனுக்கு ப்ரீ ப்ரொமோஷன் ப்ரீ ஈவெண்ட்டுக்கு வந்து பெரிய அளவில் செலவு பண்ணுறாங்க. அப்போ ஏற்கனவே வந்து குபேர ஆடியோ லான்ச்சில் தனுஷ் பேசினது வந்து பயங்கர வைரல் ஆச்சு, பயங்கர ட்ரோல் ஆச்சு. இந்த படத்தில் கொஞ்சம் லிமிட்டாக தான் பேசியிருக்கிறாரு, பெருசாக ஒன்றும் பேசலை. அது எல்லா படத்துக்கும் படத்தை ஓட வைக்கிறதுக்காக அவங்க சில ப்ரொமோஷன் பண்ணுறாங்க.
பட் போற இடங்கள்லாம் இந்த இடத்துல இந்த படம் எடுத்தோம், இந்த இடத்துல இந்த படம் எடுத்தோம், இது மாதிரி மதுரையில ஆடுகளம் எடுத்தோம், திருச்சியில திருடா திருடி எடுத்தோம்னு ஒவ்வொரு படத்தையும் ரிசம்பிள் பண்ணி சொல்றாங்களே சார்.
அது ஒவ்வொரு மேடையிலையும் உள்ள ஒரு ஸ்டைல் அது. நீங்கள் எந்த ஊருக்கு ஒரு பேச்சாளராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஊருக்கு பேச போகிறப்ப அந்த ஊரினுடைய பெருமைகள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்களை கொஞ்சம் நேரம் வாழ்த்தி பேசிட்டு அப்புறம் மேட்டருக்கு வருவாங்க. இது வந்து காலங்காலமாக இருக்கக்கூடிய அந்த மேடை ஸ்ட்ராட்டஜி அது. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு மதுரைக்கு போனீங்கன்னா, மதுரையில் நான் வந்து ஜிகர்தண்டா சாப்பிடுவேன், மதுரையில் வந்து பால் பண்ணி சாப்பிடுவேன் அப்படின்னு அந்த கதையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, இந்த பக்கம் சர்ச்சு இருக்குது, இந்த பக்கம் தர்கா இருக்குது, அப்படிங்கிற மக்கள் ரொம்ப அன்பான மக்கள், மதுரையில் மல்லிகைப்பூ ஃபேமஸ், இதெல்லாம் சொல்லி முடிச்சு அவங்கள ஒரு பேசுகிறவங்கள கேட்க வைக்கிறதுக்கான மூட் செட் பண்ணுற ஒரு ஃபார்முலா அது. அப்போ அதை வந்து தனுஷ் கையில் எடுக்கிறார். திருச்சிக்கு போனோம்னா திருச்சியில் மலைக்கோட்டை இருக்குது, இந்த பக்கம் அது இருக்குது, இது இருக்குது, காவேரி இருக்குது, ஆறு இருக்குது, அதுக்குள்ளே மீன் இருக்குன்னு எல்லாத்தையும் சொல்லி அவங்கள அந்த வந்து கேட்க வைக்கிறதுக்கு மூட் செட் பண்ணுறது. அது ஒவ்வொரு ஊர்லேயும் மேடைகளில் பேசக்கூடியவங்க செய்கிற ஒரு இதுதான் அது பண்ணுறது. அதனால தவறு ஒன்றும் கிடையாது. அந்த ஊரில் போய் அந்த ஊரை பெருமையாக பேசுகிறப்ப நம்ம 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 ஊருக்கு வந்து நம்ம ஒரு பெரிய நடிகர் வந்து நம்ம ஊரை பெருமையாக பேசுகிறாரு அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். அது அவங்க ப்ரொமோஷனுக்கு பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான். கிவ் அண்ட் டேக் தான். இது வந்து பெரிய விஷயம், பெரிய குத்தம்லாம் ஒன்றும் கிடையாது.
இன்பநிதி அவர்கள் தான் இந்த படத்தை முதன்முறையா வெளியிடுறாரு. ஸோ படத்துக்கான ப்ரமோஷன் வேலைகள் அதிகமாக கொடுத்துருக்காங்கல்ல சார், இது எந்த விதத்துல உதவும் படத்துக்கு?
இல்லை, இப்போ இன்றைக்கி கடந்த வாரம் 11, 12 படம் வந்துச்சு. ஆனால் அந்த படத்துக்கு வந்து பெருசாக ப்ரொமோஷன் கிடையாது. அதனால் படம் பெருசாக வந்ததும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இந்த கிஸ்ஸின்னு ஒரு படம் வந்துச்சு, கவின் படம். அந்த படத்துக்கெல்லாம் பெருசாக ப்ரொமோஷன் கிடையாது, படம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. அப்போ படத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து எவ்வளோக்கு அளவு நம்ம படம் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் முக்கியமாக ஆகிப்போச்சு. ஏன்னா நிறைய படங்கள் வருது, அது எந்த படங்கிறது நமக்கு மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது, ஒரு வாரம் தான் தேட்டரில் ஓடுது. அப்போனா அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடம் வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய இடத்துக்கு இன்றைக்கி இருக்காங்க. அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும். அப்போ அதை வந்து இந்த படத்துக்கு எடுத்து கொண்டு போகிறாங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக இருக்குது, தனுஷ் ஆடியன்ஸ் வந்து யங் ஆடியன்ஸு, அவங்கள தேட்டருக்கு கொண்டு வரணும். அப்போ இதெல்லாம் வேலை இருக்குல்ல. ஒரு யங் ஆடியன்ஸை வந்து பொதுவாகவே படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் யாருன்னா இந்த 18லேருந்து 25 வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் அதிகம் படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ். அவங்களுக்கு ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொண்டு போய் சொல்கிறப்ப அவங்க முதல்ல ஏற்றுக்கணும், ரெண்டாவது அவங்களுக்கு பிடிக்கணும். அப்போ தனுஷ் மாதிரி ஒரு யங் ஹீரோ வச்சு பண்ணுறப்ப அதை வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும்ல. அப்போ புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த ஈவெண்ட்டு, இந்த ப்ரொமோஷனு, உள்ளே கொண்டு வைக்க வரக்கூடிய வேலை தான் இது எல்லாமே.
நீங்களே ஒரு நேர்காணல்ல சொல்லியிருந்தீங்க, தனுஷ் ஆல்ரெடி பழைய ஆடியோ லான்ச்ல பேசி நிறைய அடி வாங்கிட்டாரு, இப்போ மத்தவங்களுக்கு திருப்பி விடுறாருன்னு சொல்றாங்களே சார். யார் தனுஷ் சாரை டார்கெட் பண்றாங்க?
அதைத்தான் யார் தரா, யாரையா உங்களை அடிக்க, அந்த அண்ணனை யாரையா அடிக்கிறாருங்கிறதான் தெரியல. இல்லை, அது வந்து திரும்ப திரும்ப அவர் சொல்கிறார். அது ரஜினிகாந்துடைய ஸ்டைல். அது ரஜினிகாந்த் என்ன சொல்கிறாருன்னா, அவர் நான் வந்து ஒரு கண்ட்ராக்டராக இருந்தேன், மெட்ராஸுக்கு வந்தேன், கஷ்டப்பட்டேன், வாழ்க்கையில் முன்னேறினேன். நம்ம அதுக்கு அவர் வந்து ஒரு ஜெயிச்ச பிறகு அதை வந்து பல இடங்களில் சொல்கிறார். நான் சாதாரண கண்டக்டருங்க, இங்கே வந்து நான் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்கேன்னா உழைச்சி அதுக்கு கடவுள் ஒரு அருள் அப்படி இப்படின்னு சொல்லுவார். அது பல பேருக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கட்டும், எவ்வளோ வறுமைங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உயரதாகிறதுக்கு ஒரு தடை கிடையாது அப்படிங்கிறதுக்காக சொல்லுவார். இன்னைக்கு பல பேர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதை பார்த்துட்டு நம்மளும் வந்து ரஜினிகாந்த் மாதிரி பட்னியா கிடந்தோம்னு சொன்னால் தான் வந்து நம்ம வந்து நம்மளே மதிப்பாங்க போலன்னு அவரை ஃபாலோ பண்ணி தான் அவர் பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு தான் வந்து நிறையா. எனக்கு அன்றைக்கி எம்ஜிஆர் படாத கஷ்டம் கிடையாது, ரஜினிகாந்த் சிவாஜி பண்ணாத கஷ்டம் கிடையாது. எம்ஜிஆருடைய கஷ்டம்லாம் அவர் சாப்பாடு கூட கஷ்டம். அவர் செல்வாங்க, தேவர் சின்னப்பா தேவரும் அவரும் போய் சாம்பிள் வாங்குற மாதிரி அரிசியில் வாங்குவாங்களாம், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து அதை கொண்டு போய் வீட்டில் கொடுத்து சமையல் பண்ணக்கூடிய அளவுக்கு அவ்வளோ வறுமையிலலாம் இருந்திருக்காங்க சினிமாவில். அப்படி இருந்தவங்கெல்லாம் வந்து வெளியில் பெருசாக வந்து நான் அப்படி கட்டினேன் இப்படி கட்டினேன்னு சொல்ல, ரஜினிகாந்த் அவருடைய வரவுக்கு பிறகு என்ன சொல்கிறாருன்னா, அது நமக்கு 4 பேருக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஆகட்டும், வறுமைங்கிறது உங்களோட வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு ஒரு தடை கிடையாதுங்கிறதுக்கு அவர் எடுத்துக்காட்டாக சொல்கிறார்.
மோட்டிவேஷனலா இருக்கும்.
நீங்கள் உழைச்சிங்கன்னா, நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா, கடுமையாக உழைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றிங்கிறது வந்து தூரம் கிடையாது, அது உங்களுக்கு ஒரு தடை கிடையாதுங்கிறதுக்காக சொன்னார். இவங்க அடுத்த வந்த குரூப் என்ன பண்ணிட்டாங்க, நம்மளும் ரோட்டில் படுத்து கிடந்தோம், நம்மளும் சாப்பாட்டுக்கு இல்லை, நம்மளும் இட்லி வாங்க கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் நம்மளை வந்து மதிப்பாங்க போல அப்படின்னு அதை ஒரு ஃபார்முலாவாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு சில விஷயங்கள் போகுது. இப்போ ஆடியோ லாஞ்சில் விஜய் தனுஷ் சொல்கிறாரு, நான் இட்லி வாங்க கூட கஷ்டப்பட்டேன் அப்படின்றது பயங்கர ட்ரோல் ஆயிடுச்சு. ஏன்னா இவர் வந்து என்ன சொல்கிறார், இல்லை எங்கள் அப்பா வந்து 91ல் தான் படம் பண்ணார், நான் 87ல் நாங்கள் அப்பா படம் பண்ணுறப்ப எனக்கு 8 வயசுங்கிறார். இப்போ 8 வயசில் அவருக்கு என்ன என்ன தெரியும்? 8 வயசில் எனக்கு வறுமையில் இருந்தோம், இட்லி வாங்க 8 வயசில் பெருசாக ஒன்றும் நமக்கு ஞாபகம் இருக்காது, 6-7 வயசில் ஞாபகம் இருக்காது. அப்போயே அவர் வந்து ஒரு உதவி இயக்குநராக இருந்தார். உதவி இயக்குநராக இருந்தப்போ அவர் கஷ்டப்பட்டாருங்கிறது உண்மைதான். அதுக்கு பிறகு படம் பண்ணப்பறம் அந்த படம் பெரிய ஹிட். என் ராசாவின் மனசில் வந்து Tamil cinema வில் ஒரு பெரிய புரட்டி போட்ட படம், பெரிய ஹிட். அதுக்கு பிறகு லைஃப் ஸ்ட்ராங்காக போயிடுச்சு. அப்புறம் இவர் ஒரு 20 வயசுக்குள்ளே நடிக்க வந்துட்டார். இவர் ஹீரோ ஆகிட்டார். இவர் ஹீரோ வந்தப்பறம் இவருக்கு பெருசாக பெருசாக ஸ்ட்ரகிள்லாம் கிடையாது. முதல் படம் ஓடிச்சு, அதுக்கு பிறகு ஒரு ஸ்டார்ட் பண்ண வண்டி தான் இன்றைக்கி வரைக்கும் ஹாலிவுட் படம் வரைக்கும் போயிட்டார். அப்போ வறுமைங்கிறது 8 வயசுக்குள்ள நடந்த வறுமை தான் அவர் வாழ்க்கை நடந்தது அதிகபட்சமாக வறுமை. ஏன்னா அதுக்கு பேர் ரஜினிகாந்துங்கிற ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாருடைய பொண்ணை கட்டுறாரு, இவருக்கு தொடர்ந்து பேக் டு பேக் வெற்றி கிடைக்குது அப்படிங்கும்போது அதுக்கு பிறகு அவருடைய வறுமையெல்லாம் பார்க்கணும். இந்த 8 வருஷத்துக்குள்ள நடந்த வறுமை தான். இந்த 8 வருஷத்துல ஒரு 5 வயசு வரைக்கும் நமக்கு எதுவுமே தெரியாது, உண்மையிலே தெரியாது. அந்த 3 வருஷத்துல நடந்த வறுமையை தான் இவர் வந்து நாங்கள் இப்போ லீவ் பாட்டி வீட்டுக்கு போவோம், அப்போ தோட்டத்தில் போய் வந்து பூ பறித்து கொடுத்துட்டு அதில் வந்து இட்லி வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு அந்த கிராமங்கள்ல அது இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா கிராமத்தில் பசங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு பருத்தி தோட்டத்தில் போய் பருத்தி பறிப்பாங்க, மாங்காய் பறிப்பாங்க, அதெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்துட்டு இட்லி வாங்கி சாப்பிட்றது, புரோட்டா வாங்கி சாப்பிட்றது, சின்ன பிள்ளைங்களுடைய அந்த கிராம வாழ்க்கைங்கிறது அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அது தனுஷ் செஞ்சிருக்காராங்கிறது தெரியல. ஒருவேளை அவரை யாராவது சொன்னதை அவர் கேட்டு அதை இன்ஸ்பயர் ஆகி இவர் சொல்லியிருக்காராங்கிறது தெரியல. அந்த காலகட்டங்களில் அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு, வறுமையான சுச்சுவேஷன். ஆனால் அதுக்கு பிறகு இவர் 8 வயசுக்கு பிறகு இவருடைய வாழ்க்கையெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் லைஃப்பில் வந்து போராடி தான் வந்திருக்காரு. அவர் உள்ளே வந்துட்டாலும் கூட அவருடைய உழைப்பு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார். ஆனால் அன்னைக்கு சொன்னது வந்து பெருசாக அதை வந்து ட்ரோல் ஆயிடுச்சு. அதை வந்து அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார், நான் அப்போ ஊருக்கு வரப்போ நடந்த விஷயங்க, அதை திருப்பி எடுத்து பண்ணாதீங்கன்னு. இப்போ சமீப காலமாக ஆடியோ லான்ச்னாலே ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. ரெண்டாவது திருப்பி என்ன சொல்கிறாருன்னா, என்னைய வந்து ஒரு 4-5 பேர் வந்து என்னை வந்து குறி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. நம்ம என்ன பார்க்கணும்னா, இவரை காலி பண்ணுறதுக்கு யாராவது முயற்சி பண்ணி இவருடைய கேரியர் வந்து டவுன் ஆயிருக்கானா இல்லை, நாளுக்கு நாள் அவர் வந்து இம்ப்ரூவ் ஆகி தான் போகிறார். ஹிந்தி படம் பண்ணுறாரு, ஹாலிவுட் படம் பண்ணுறாரு, டைரக்ஷன் பண்ணுறாரு. இவர் பயங்கர பிஸியாகி அடுத்த கட்டத்துக்கு போறாரு. பண்ணுறவங்க பண்ணிட்டு போகிறாங்கன்னு போயிட்டு போகிறாங்க. அதை ஏன் சொல்லி அது ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணும். இப்போ அதுதான் எல்லாரும் கேட்குறாங்க, உங்களை யாருங்க காலி பண்ணுறா?
இன்னொரு சிம்பத்தியும் வந்துச்சுல சார், மதுரை வரைக்குமே எங்க அம்மா 120 கிலோமீட்டர் நடந்து வந்தாங்க கர்ப்பமா இருந்த காலத்திலும் அப்படின்னு சொல்லி.
இல்லை, அது உண்மை, அது உண்மையாக நடந்த விஷயம்தான். என்ன நடக்குதுன்னா, அவங்க அப்பாவும் அம்மாவும் சென்னைக்கு வர்றாங்க. இவரை உதவி இயக்குனராக வர்றப்ப ஃபேமிலியோடய வர்றாரு அவங்க அப்பா. அப்போ மதுரையில் வந்து அவரே பதிவு பண்ண, அவருடைய புத்தகத்திலே பதிவு பண்ண விஷயம், பல இன்டர்வியூலையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு அவங்க அப்பா. அப்போ உறவினர் ஒருத்தர் வீட்டில் இருந்துட்டு நாங்கள் மெட்ராஸுக்கு போகிறோம், காசு கொடுங்கன்னு கேட்டதுக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும் உட்கார வச்சுட்டு காசு கொடுக்கல, அப்புறம் எங்கெங்கேயோ வாங்கி நாங்கள் சென்னைக்கு வந்து சேர்ந்தோம் அப்படின்றார். அவருடைய காலகட்டங்கள்லாம் உண்மைதான். அது அவர் சொல்லக்கூடிய காலகட்டங்கள்லாம் ஒரு 70 காலகட்டங்கள், 75 70 காலகட்டங்கள் அன்றைக்கி அப்படி தான் இருந்தது. அன்றைக்கெலாம் வந்து அவர் இருக்கக்கூடிய ஊர் வந்து மல்லிங்காபுரம், அவங்க அம்மா ஊர் வந்து சங்கராபுரம். அது போடி நாயக்கனூருக்கும் தேவாரத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன குக்கிராமம். அந்த ஊர்லேருந்து மதுரைக்கு வர்றதே பெரிய விஷயம். மதுரையே பெரிய சிட்டி. அப்போ அங்கேருந்து உங்கள் சென்னை வந்து சினிமா வாசைகளோட அன்றைக்கி அவர்கிட்ட படிப்பு இருந்தது. அவங்க அப்பா வந்து கிராஜுவேட், உத்தமபாளையம் காலேஜில் டிகிரி படித்தவர். அந்த படிப்பு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை ஏதாவது வேலையை பார்க்கலான்றதான் சென்னைக்கு வர்றாரு, நம்பிக்கையோடு வர்றாரு. அப்புறம் விசு அவர்கள்ட்ட உதவி இயக்குனராக சேர்றாரு. அவர் ஒரிஜினல் பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி, கஸ்தூரிராஜா அவருடைய பேர் கிருஷ்ணமூர்த்தி. அவர் வந்து நிறையா படங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், விசு பட படங்களுக்கெல்லாம் வந்து உதவி இயக்குனர் கிருஷ்ணமூர்த்தின்னு போட்டிருப்பாங்க. சின்ன சின்ன ரோல் கூட நடிச்சிருப்பார். எங்கே நோட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, எஸ்வி சேகர் படம் ஒன்று, எஸ்வி சேகர் படம் நடிச்சிருப்பார், விசு டைரக்ட் பண்ணியிருப்பார். இந்த ஒரு ஸ்மக்லிங் பண்ணுற படம், ஒரு டார்ச் லைட் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு கத்தி இருக்கும்.
கத்தி.
அந்த மாதிரிலாம் ஒரு படம், ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் படம். அந்த படத்தில் வாட்ச்மேன் நடிச்சிருப்பார், ஒல்லியா இருப்பார். அப்போ தனுஷ் மாதிரியே இருப்பார் அவங்க அப்பா பார்க்குறது. அப்படிலாம் கஷ்டப்பட்டு 4 குழந்தைகளை பெற்று அதுக்கு பிறகு அவர் ஹீரோ ஆனார். அவருடைய கஷ்டம் வந்து பெரிய கஷ்டம் தான். எனக்கு சினிமாவில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சினிமாவே கடலில் கிணத்துல நீச்சடிக்கிற மாதிரி, உதவி இயக்குனராக இருக்கிறது கிணத்துக்குள்ள நீச்சல் அடிக்கிற மாதிரி, ஆனால் அது குடும்பத்தோட சினிமாவில் இருக்கிறது வந்து கல்லை கட்டிக்கிட்டு கிணத்துல நீச்சல் அடிக்கிற மாதிரி அப்படிம்பாங்க. ஏன்னா வந்து நிரந்தரமான வருமானம் கிடையாது, சம்பளம் கொடுத்தாலும் ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு அன்றைக்கி பெருசாக ஒரு லைஃப் கிடையாது. ஆனால் அவர் அதையும் சமாளித்து அன்றைக்கி இருந்தார். அவருடைய ட்ராவல், அவருடைய உழைப்பெல்லாம் ஒரு பெரிய உழைப்பு தான். அதே அவங்க அப்பா சொல்லியிருப்பார், நான் இப்படிலாம் கஷ்டப்பட்டுலாம் வந்தேன் அப்படின்னு. அதையும் அவர் சொல்கிறார். அதெல்லாம் நடந்ததெல்லாம் உண்மைதான். அதெல்லாம்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.